கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த பேரிழப்பாகும். அவர் திரையுலகில் அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து விளிம்பு நிலை மக்களின் குரலாக திரையில் ஒலித்தவர், முழங்கியவர். அலையோசை படமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து அவர் நடித்த பல படங்கள் எளிய மக்களின் வாழ்வியலை பேசியது. சாதிய கட்டமைப்புக்கு எதிரான போர் குரலாக அவருடைய குரல் ஒலித்தது. இடதுசாரி அரசியல் பேசும் திரைப்படமாக நடிகர் vijayakanth அவர்களின் திரைப்படங்கள் வெளிவந்தன. திரைப்படத்தில் அவர் பேசிய வசனங்கள் அவருடைய அசாத்தியமான துணிச்சலை வெளிப்படுத்தி இருக்கிறது. அவர் திரையுலகில் தனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொண்டார், தனி முத்திரையை பதித்தார், சாதனைகள் படைத்தார். அதே அடிப்படையில் அரசியல் களத்திலும் அவர் அடியெடுத்து வைத்தார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு சில ஆண்டுகளிலேயே அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலைக்கு உயர்ந்தார். தனிப்பட்ட முறையிலே எட்டு சதவீத வாக்குகளை பெற்றார். ஒரே தேர்தலில், முதல் தேர்தலில். இது தமிழக அரசியலில் ஒரு அளப்பரிய சாதனையாக பேசப்பட்டது. விருத்தாசலத்தில் போட்டியிட்டு அந்த இடத்தில் அவரால் வெற்றி பெற முடியாது என்று சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள் கூறிய போது அனைத்து வரம்புகளையும் தகர்த்துவிட்டு அவர் அந்த தொகுதியிலே வெற்றி பெற்று சாதனை படைத்தார். அவருக்கு முன்னதாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மாற்று சக்திகளாக பாமக, மதிமுக போன்ற அரசியல் கட்சிகள் எழுச்சி பெற்றன. ஆனால் அந்த கட்சிகளுக்கு பிறகு தோன்றிய தேமுதிக உருவாகிய சில ஆண்டுகளிலேயே எதிர்கட்சி அந்தஸ்தை எட்டி பிடித்தது. அவர் உடல்நலத்துடன் இருந்திருந்தால், சீரான உடல்நலத்துடன் இருந்திருந்தால் தமிழகத்தில் அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக நீடித்திருப்பார். அரசியல் களத்திலும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற பண்பு அவரிடத்தில் இல்லை. மனதில் பட்டதை பளிச்சென்று பேசக்கூடியவர், வெள்ளை உள்ளம் கொண்டவர்.
குறிப்பாக தனிப்பட்ட முறையிலே என் மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் பேரன்பை பொழிந்தார். நாங்கள் மக்கள் நல கூட்டணியில் இணைந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் களத்தில் எங்களோடு கைகோர்த்தார். அந்த காலம் எமது அரசியல் வாழ்வில் மறக்க முடியாத காலம். அவர் என்னை பார்க்கிற போதெல்லாம் ஆறத் தழுவுகிற, அரவணைக்கிற நல்லன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் நான் எனது இழப்பாக, பேரிழப்பாக நான் பார்க்கிறேன். அவரை இழந்து வாடுகிற தேமுதிக தோழர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாளை நாங்கள் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த போராட்டத்தையும் அவருடைய மறைவை ஒட்டி தள்ளி வைத்திருக்கிறோம்.
நண்பர் vijayakanth அவருடைய மறைவு தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. திரைத்துறையில் மட்டுமல்ல, அரசியல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு முத்திரை பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மிக தைரியசாலி, தைரியமான அரசியல் முடிவுகளை எடுத்தவர், கொள்கை பிடிப்பில் உறுதியாக நின்றவர். அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ பதவிகளுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் கொள்கை எனக்கு மிக முக்கியம் என்று கொள்கையிலே உறுதியாக இருந்தவர். எங்களை போன்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். குறிப்பாக ஆளும் கட்சி ஆண்ட கட்சிக்கு மாற்று மக்கள் மத்தியிலே அதை இருக்கிறது என்ற நம்பிக்கையை மூட்டியவர் நண்பர் vijayakanth அவர்கள். என் மீதும் மருத்துவர் ஐயா மீதும் மிகுந்த பற்றும் மரியாதையும் வைத்திருந்தவர். என்னுடைய மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் செய்து என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் எல்லாவற்றுக்கும் மேல் அவருடைய லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றேன்.
கேப்டனோட இழப்பு வந்து நண்பர் விஜய் vijayakanthோட இழப்பு ஒரு மாபெரும் இழப்பு. எங்கள் திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, நம்ம பொலிட்டிக்கலாகவும் சரி, ஏழை எளிய மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்காரு. ஒரு கொடை வள்ளல். அவர் வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட ஷூட்டிங்கில் வந்து நான் நடித்த படங்கள் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள் தான். ஆனால் அந்த நாலஞ்சு படங்களும் நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு அனுபவம். அதான் நான் வந்து ரொம்ப சச் அ வண்டர்ஃபுல் பர்சன். பழகிறதுக்கு இனிமையானவர், எளிமையானவர். என்னோட ஆத்மா சாந்தி அடையணும். ஆ அது அப்புறம்
தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தலைவர்,
நசுக்காதண்ணே, வேணாம் போக.
புகழ்மிக்க திரைப்பட கலைஞர், மக்களுக்காகவே தனது திரையுலக பணிகளை முழுமையாக அர்ப்பணித்தவர், அரசியல் வாழ்க்கையை முழுமையாக விவசாயிகளுக்காகவும் ஏழை எளிய பகுதி மக்களுக்காகவும் அர்ப்பணித்தவர், உதவும் குணம் கொண்டவர். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தையே உருவாக்கி விவசாயிகளோடு துணை நின்று தமிழ்நாடு அரசின் எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்றது முதல் காவிரி பிரச்சனையில் தமிழக நீராதார உரிமைகளை பெறுவதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒரு கொள்கையின் கீழ் ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சியை காவிரி டெல்டா விவசாயிகள் நாங்கள் மேற்கொண்ட போது அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைப்பதற்கு அவர் முதலில் எங்களுக்கு கரம் கொடுத்தார். எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் எங்களோடு இணைந்து போராட்ட களத்தில் தொடர்ந்து ஈடுபட்டார். விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர். எனவே பன்முக தன்மை கொண்ட தலைவராக விளங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா vijayakanth அவர்களுடைய மறைவு தமிழ்நாடு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு, ஏழை எளிய பகுதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு. அவர் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து மிகுந்த எதிர்பார்ப்போடு குமரி முதல் சென்னை வரையிலும் குறுகிய காலத்தில் அவர் அரசியல் கட்சியை துவக்கி இருந்தாலும் அவர் பெயர் எழுதப்படாத குக்கிராமங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்கிற நிலையை உருவாக்கி காட்டிய ஒரு புகழ்மிக்க தலைவராக, புகழ் மிகுந்த தலைவராக தமிழ்நாட்டில் விளங்கியவர். அவர் சமரசமற்று அவருடைய கொள்கை மக்களுக்கானது என்பதை எடுத்துரைத்ததே அவரது அரசியல் பின்னடைவுக்கு காரணமாக இருக்குமோ என்று தமிழக மக்கள் அஞ்சுகிற நிலையில் அவர் துணிவோடு அரசியல் பணியாற்றினார். அவர் இறப்பு என்பது யாராலும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக அமைந்துவிட்டது. தொடர்ந்து விவசாயிகள், விவசாயிகள் சங்கம் அவருடனும் அவர் குடும்பத்தாருடனும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துடனும் தொடர்ந்து ஈடுபாட்டோடு நட்புணர்வை பேணுவோம் என்பதை இந்த நேரத்தில் அவர் இறப்பில் சபதமேற்று வீர வணக்கம் சொல்லி அவரது இழந்து வாடுகிற குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லி கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறோம்.
எனது நீண்ட நாள் நெருங்கிய நண்பரும் திரைப்படத்துறையில் தனக்கென தனி முத்திரை பதித்தவரும் அன்புக்குரிய சகோதரர் கேப்டன் விஜயகாந்துடைய மறைவு தமிழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். திரைப்படத்துறையில் எப்படி தனக்கென ஒரு முத்திரை பதித்தாரோ அதே போல அரசியலிலும் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தார். எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய இழப்பால் வாடும் அருமை சகோதரி பிரேமலதா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரிய நண்பர் விஜயகாந்தனுடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுகிறேன். நன்றி.